மக்களே, நான் உங்கள் ஜப்பார் பாய். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Food Area Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீட்டு வைத்தியத்தில் கசாயம் செய்ய போகிறோம். இப்போ அதில் வந்து ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான், ஒரு நாலஞ்சு இன்க்ரீடியன்ஸ் வச்சு செய்ய போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, சில பேருக்கு வந்து பிபி லோவாக இருந்தால் தலை சுற்றும், சில பேருக்கு வந்து சுகர் இருந்தால் தலை சுற்றும். அது டாக்டர்கிட்ட தலை சுற்றுதுன்னு போய் போனோடனே அவங்க ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கு பிபி இருக்கான்னு செக் பண்ணுவாங்க, அப்புறம் சுகர் இருக்கான்னு செக் பண்ணுவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஷாக்கான நியூஸ் கேட்டோடனே அவங்களுக்கு தலை சுற்றும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒருத்தவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனை இருந்தது, ரொம்ப நாளாகவே பிரச்சனை. நாங்கள் போயிட்டு தலை சுற்றும் போதெல்லாம் டாக்டர்கிட்ட போகிறோம், அவங்க ஏதாவது ஊசி போடுவாங்க, பிபி செக் பண்ணுவாங்க, பிபி நார்மலாக இருக்கே, சுகர் செக் நார்மலாக இருக்கு, அப்போ ஏன் தலை சுற்றுது, ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கோங்க, யோசிக்காதீங்க. ஸோ அந்த மாதிரி தான் சொல்லி அனுப்புவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு நாலஞ்சு தடவை நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க, சித்த வைத்தியர். அவங்கக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லும்போது, ஏன் முதலே சொல்லக்கூடாதா, இதை ஏன் ரெண்டு வருஷமாக நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலஞ்சு ஐட்டங்களை வச்சு இந்த கஷாயம் செய்யுங்க, இது எதனால் உங்களுக்கு தலை சுற்றுதுன்னா பித்தம் இருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பித்தம் வந்து எப்படி வரும், நிறைய விதத்தில் வந்து பித்தம் வரும். இந்த டீ குடிக்கிறதுல, காஃபி குடிக்கிறது, இதுலலாம் வந்து பித்தம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பித்தத்தை போக்குறதுக்காக தான் இந்த கஷாயம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இப்போ எப்படின்னா, ஒரு நூறு எம்எல் தண்ணி போட்டு செஞ்சால் ஒரு ஆள் சாப்பிடலாம். நம்ம வந்து ரெண்டு பேருக்கு செய்ய போகிறோம். அப்போ இரநூறு எம்எல் தண்ணி எடுக்கணும் ஃபஸ்ட்டு. இந்த டம்ளர் வந்து நூறு எம்எல் ஊற்றிட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். பேனை ஏற்றிட்டோம். கொஞ்சம் தண்ணி சூடாகட்டும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இந்த கொதிக்கிற தண்ணியில் ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு கொத்தமல்லி, ஏன்னா ரெண்டு பேர் சாப்பிட்ணும் இல்லையா. இப்போ ஒரு ஆளுக்குன்னா அப்படியே இதில் எல்லாமே பாதி பாதியாக குறைச்சிருங்க. ரெண்டு ஸ்பூனுக்கு புதினா. ஃப்ளேமை வந்து லோ வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு காம்பு கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது எல்லாமே நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன், நீங்களும் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இஞ்சி இப்போ ஒரு ஆளுக்குன்னா சும்மா ஒரு ஒரு இன்ச்சு பீஸில் வைக்கணும். நான் ஒரு ரெண்டு இன்ச்சில் வச்சுருக்கேன். அதை பாருங்கள், இடித்து போட்டுக்கிட்டால் சாறு நல்லா இறங்கும். நம்ம இஞ்சியும் சேர்த்துட்டோம். ஃப்ளேம் லோவில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த காஞ்ச திராட்சை வரும் தெரியுமா, அது இதை வந்து கிஷ்மிஷ்னு கூட சொல்லுவாங்க. அதில் வந்து பிளாக் கலர் ஒரு பத்து கருப்பு திராட்சை. ஒரு ஆளுக்கு குடிக்கணும்னா அஞ்சு, ரெண்டு பேருக்குன்னா பத்து போட்டு இதை லோ ஃப்ளேமில் வச்சு இதை என்ன பண்ணணும்னா இரநூறு எம்எல் நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். இது கொதிச்சு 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 நூறு எம்எல்க்கு மாறும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா வடிகட்டிட்டு ரெண்டு பேர் ஃபிஃப்டி எம்எல் ஃபிஃப்டி எம்எல் குடிச்சிடணும். அதுக்கு மேலெல்லாம் குடிக்க முடியாது, இது கசப்பாக இருக்கும். இது டேஸ்ட்டாவோ அல்லது என்ன சொல்கிறது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குமோ அப்படின்லாம் கிடையாது. சாப்பிட்றதுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். பட் வந்து இது வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற பித்தம் எல்லாமே இறங்கிடும்.
பத்து நிமிஷமாக அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டேன். இதை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு காய்ச்சிட்டிங்கன்னா என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா தண்ணி சீக்கிரம் சுண்டிடும், குடிக்கிறதுக்கு எதுவுமே கிடைக்காது. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அது பொறுமையாக கொதிச்சு கொதிச்சு அதோட சாரெல்லாம் வந்து நல்லா இறங்கி கரெக்டாக நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நல்ல ஸ்மெல்லு, ஆனால் குடிக்கும்போது தான் அதோட அருமையே தெரியும். இப்போ அவ்வளோதான், அடுப்பை அணைச்சிட்டு வடிகட்டி எடுத்துக்கலாம். நன்னாரி சர்பத் கலரில் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இது வந்து நான் சொன்ன மாதிரி கரெக்டாக இரநூறு எம்எல் தண்ணி ஊற்றணும், நூறு எம்எலுக்கு வந்திருக்கும். ரெண்டு பேர் குடிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கிளாஸ் வரும். இது எப்போ குடிக்கணும் அப்படின்னா வெறும் வயிற்றுல குடித்தா ரொம்ப நல்லது. இந்த பிரச்சனையால் ரெண்டு வருஷமாக அவதிப்படுறோம். அடிக்கடி மயக்கம் வரும், டாக்டர்கிட்ட போவோம், ரீசன் என்னன்னே தெரியாது. ஸோ இது வீட்டில் ட்ரை பண்ணுங்க. இப்போ பெரியவங்க ஃபர்ஸ்ட்லாம் சொல்லுவாங்க, நம்ம கேள்விப்பட்டிருப்போம், என்ன சொல்லுவாங்கன்னா இவனுக்கு பித்தம் தலை ஏறிடுச்சுடா, அதனால தான் இப்படி பண்ணுறான் அப்படின்னு. ஏன் அதை வந்து மென்ஷன் பண்ணுறாங்க பித்தம் தலைக்கு ஏறிடுச்சுன்னு சொல்கிறாங்கன்னா, பித்தம் இருந்தால் மயக்கம், அந்த கேர்னஸ் இருக்கும். கேர்னஸ் இருந்தால் ஒருத்தன் என்ன பண்ணுவான், அவன் அவனுக்கு கொடுத்த வேலையை சரியாக செய்ய மாட்டான். ஸோ அதனால தான் அவன் ஏதாவது ஒரு வேலையை சரியாக செஞ்சிருக்க மாட்டான், அவனை பார்த்து சொல்லுவாங்க பித்தம் தலைக்கு ஏறிடுச்சு அப்படின்னு. ஸோ நம்மளுக்கு பித்தம் தலைக்கு ஏறாமல் இருக்கணும்னா இது வந்து நம்மளுக்கு வந்து கேர்னஸ் இருந்தால் தான் குடிக்கணும்னு இல்லை, வாரத்துக்கு ஒரு தடவை இதை காய்ச்சி நம்ம குடிச்சோம்னா பித்தம் வராமல் தடுக்கலாம். சரியா? இதை வீட்டில் ட்ரை பண்ணி இந்த மாதிரி தலை சுத்தல் இருக்கிறவங்க ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு வந்து எப்படி அதோடைய ரிசல்ட் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.